ஹாய், நான் மேகலா. ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வராகி அம்மாவை வழிபாடு பண்ணுனா நம்மளோட எல்லா விதமான கஷ்டங்களும், பண கஷ்டமாக இருந்தாலும் தீராத நோய் இருந்தாலுமே அது தீர்றதுக்கு வராகி அம்மாவுக்கு ஒரு ஆர்த்தி எடுக்கணும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே இந்த ஆடி பௌர்ணமி பூஜை செய்யணும். இந்த பூஜை செய்கிறதுக்கு வராகி அம்மாவோட ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவுக்கு பதினோரு எலுமிச்சம்பழம் இருக்கிற மாதிரி ஒரு மாலை சாத்தணும். வராகி அம்மா விற்கிறதுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும். நெய்வேத்தியமாக மாதுளம் பழம் இல்லைன்னா செவ்வாழை பழம் வச்சு வழிபாடு செய்யணும். வராகி அம்மாவுக்கு ஒரு ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் அஞ்சு இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். அந்த தட்டில் வேப்பிலை கொத்து வைக்கணும். அதற்கு மேலே பதினோரு கிராம்பு வச்சு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றி ஆரத்தி எடுக்கணும். இந்த ஆரத்தியை வந்து தொடர்ந்து அஞ்சு பௌர்ணமி இல்லை மூன்று பௌர்ணமி இல்லை ஏழு பௌர்ணமி எடுக்கிறது நல்லது. எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.